சிவமாக்கி எனையாண்ட அத்தனென அருளியவார் ஆட்பெறுவார் அச்சோவே. கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்ற அரியா மாணிக்க மாலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருமிழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. ஆரார் வந்தார் அமர குலாத்தில் அணியுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
பார்த்திங்கன்னா கொழும்புல வந்து நல்லாவே சிறப்பாக செய்கிறாங்க நிகழ்ச்சியெல்லாம். நான் வந்து இப்போ வந்து நாலு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து சிவராத்திரியவே பார்த்துருக்கேன். நல்லா இருந்துச்சு. பாருங்கள், அந்த சின்ன ஒரு தங்கச்சி, ஒரு பதினாலு வயசு பதிமூணு வயசு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லாவே பரதநாட்டியம்லாம் ஆடுது. இதில் உள்ள பாட்டை வந்து உங்களுக்கு எட் பண்ண இயலாது, ஏன்னு கேட்டால் கொப்பிரைட் விழுந்துரும். அதனால் அந்த டான்ஸை மட்டும் எட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லாவே நிகழ்ச்சி செய்கிறாங்க. பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். Part one, part two, part three அப்படின்னு சொல்லி போடுவோம். பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு சின்ன ஒரு பதினாலு வயசு அப்படின்னு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லாவே பரதநாட்டியம் ஆடுது, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எல்லாமே ரசித்து பார்க்குறாங்க, நல்லா இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஊருங்கள்லேயும் வெளி வெளிநாட்டிலையா இருந்தாலும் சரி, இங்கே ஸ்ரீலங்காவிலையா இருந்தாலும் சரி, எங்கே சிவராத்திரி இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் எழுதுங்க. நிறைய இந்த பல்பெல்லாம் பூட்டியிருக்கனால அந்த வெளிச்சம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
பாருங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அந்த பாட்டை போடலாம், பாட்டை போட்டோம்னா கொப்பிரைட் விழுந்துடும். அதனால தான் நான் பாட்டை வந்து எட் பண்ணாமல் இருக்கேன். நல்லாவே இருந்துச்சு. ஒரு ஒம்பது மணி இருக்கும் நிகழ்ச்சியை தொடங்குனாங்க. அதுக்கப்புறம் விடிய நாலு மணி அஞ்சு மணி இருக்கும் நிகழ்ச்சி முடிய. அதுக்கு முன்னால் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னு கேட்டால் புதுசாக தூக்கம் முழிக்கிறனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். Okay friends, bye.